ஆமை மற்றும் கழுகு. ஒரு காட்டில் ஒரு ஆமை உயரமான மலை அருகே வாழ்ந்து கொண்டிருந்தது. தினமும் அந்த ஆமை வானத்தில் பறக்கும் கழுகுகளை பார்த்து ஆச்சரியப்பட்டது. நானும் ஒரு நாள் கழுகை போல் உயரமாக பறக்க வேண்டும் என்று நினைத்தது. ஆமை தனது ஆசையை ஒரு கழுகிடம் சொன்னது. கழுகு, பறக்க இறக்கைகள் வேண்டும் நண்பா டோட் என்றது. ஆனால் ஆமை விடாமல் கேட்டபடியே இருந்ததால் கழுகு ஆமைக்கு உதவ ஒப்புக்கொண்டது. கழுகு ஆமையைத் தூக்கிக் கொண்டு வானத்தில் உயர பறந்தது. உயரத்திற்கு சென்ற உடன் ஆமையை விட்டுவிட்டது. முதலில் ஆமை மகிழ்ச்சியுடன் இருந்தது. ஆனால் வேகமாக கீழே விழத் தொடங்கியது. டோட் ஒரு பெரிய தடாக் சத்தத்துடன் ஆமை நிலத்தில் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக ஆமை உயிர் தப்பியது. ஆனால் இதில் ஆமை ஒரு வேதனையான பாடம் கற்றுக்கொண்டது. கதையின் நீதிக் கருத்து: நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே நாம் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறரின் திறமைகளைக் கண்டு பொறாமைப்படாதீர்கள். ஒவ்வொரு உயிரினமும் தன் தனிப்பட்ட சிறப்பை கொண்டுள்ளது.